அல்லது உலகத்தில் ஈரான்னால வரப்போதா, ரஷ்யா உக்ரைன் வார் ஈவன் ஒஸ்டா போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம்பு மாதிரி போட்டு அந்த தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருதா, எது வேண்டுமானாலும் நடக்கலாம். நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா என் குழந்தை குட்டி ஜெயிச்சிருவான். பணம் சம்பாதிக்க முடியும். இல்லைன்னா நீங்கள் டிஃபெண்டிங்காக போக போறீங்க. சந்திப்புகள் நன்றாக இருக்கும், பேச்சுவார்த்தை அருமையா இருக்கும், வாழ்க்கையில ஜெயிக்கிறது ஈஸி, சந்தோஷம் உங்களுக்கு Guarantee தான், சொர்க்க வாழ்க்கை பிறந்துடும், நம்ம அழகா போயிட்டு இருக்கலாம். அதற்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேசராசிக்கு எப்படி இருக்குங்கிற வீடியோ தொகுப்பு. மேசராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்கு. நாம இந்த ப்ரிடிக்ஷனாக எப்படி கொடுக்குறோம்னா, இப்போ ராகு பேச்சு, சனி பேச்சு, குரு பேச்செல்லாம் தரும்போது சம்ஹவ் இப்போ நான் ராகு பேச்சு ப்ரிடிக்ஷன் இப்போ அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். அது எப்படி போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ராகு பேச்சு பண்ற பொழுது குரு எங்க இருக்காரு, சனி எங்க இருக்காரு மைண்டில் வச்சுட்டு தான் அந்த அந்த ஒவ்வொரு சில மாதங்களுக்கான பலனை கொடுத்துட்டு இருப்போம். ஆனால் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நம்ம மைண்டில் வச்சுக்க மாட்டோம். அப்போ மாத பலன்களை வரும்போது மோர் அக்யூரசி நமக்கு வேணும். அடுத்தது நம்ம எளிதாக வாழ்க்கை எடுத்துட்டு போகணும். இப்போ உங்களுக்கு ஏழரை சனி மேசராசிக்கு இருக்குன்னா ஒவ்வொரு மாதமாக எடுத்துட்டு போறதுக்கு நான் உங்களுக்கு துணையா இருப்பேன். அப்ப இந்த மாசத்தை உங்களுடைய ராசியை செவ்வாய் எங்க இருக்கான், ஐந்துக்குரிய சூரியன் எங்க இருக்கான், ரெண்டு யோக கிரகங்கள். அடுத்தது ஒன்பதுக்குரிய குரு தன் சொந்த வீட்டை பார்க்கறான், அவன் எப்படி இருக்கான், மூன்றாவது யோக கிரகம். அதுவும் ராகு கேது என்ன பண்றான், சனி என்ன பண்றான்னு எல்லாத்தையும் வச்சு உங்களுக்கு பலன் சொல்ல போறேன். ஃபைன் நம்பர்களே, இப்போ நான் பலனுக்குள்ள அப்படி டைரக்டா போயிடுறேன். இப்போ உங்கள் ராசியை செவ்வாய் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுல கேதுவோடு இருக்கிறது நல்லா இல்லை. அதுபோக ஏழரை சனியும் போயிட்டு இருக்கு. ஏழரை சனிக்கு எந்த ஒரு சுபகிரகத்திலையும் பார்வை இல்லை. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டுக்கு இருக்கிற கேது புத்திர தோஷம், ஐந்தாம் வீட்டுக்கு இருக்கிற செவ்வாய் புத்திர தோஷம் கேதுவோட சேர்ந்ததுனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சனியை பார்க்கறனால எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்ப ஏழரை சனி ஆஸ் it is பேசிட்டு இருக்காரு. ஆனா ஐந்தாம் வீட்டுல இருக்கிற செவ்வாயும் கேது என்ன பண்றாருன்னா உங்களுக்கு மரியாதையை கெடுக்கிறாரு, உடம்பை கெடுக்கிறாரு, மனசை கெடுக்கிறாரு. அப்போ உடம்பு மனசும் ஆசிலேட் ஆகுது உங்களுடைய இந்த ஐந்தாம் வீட்டில் கூடிய செவ்வாய்னால. அந்த செவ்வாய் தன் சொந்த வீட்டையும் பார்க்கல. அப்ப என்ன அர்த்தம், உடம்பு மனசும் ஆசிலேட் ஆகுது, நீங்க கவலைப்படுறீங்க. ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறது ஒரு பெரிய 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 பிளஸ் பாயிண்ட். நீங்க நிதானமா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா, நீங்க அன்பா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா, நீங்கள் எளிதா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிதாக உங்க வாழ்க்கையை கண்ட்ரோலா வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி, மூன்றாம் வீட்டில் குரு சூரியனோட சேர்ந்திருக்கான். அது மாதிரி நாலாம் வீட்டில் சூரியன் புதன் சேர்க்கை. இதுதான் மூன்றாம் வீட்டில் குரு, நாலாம் வீட்டில் சூரியன் புதன், இப்படித்தான் இருக்க போது இந்த சூரியன் புதன் குரு மூன்றுமே இந்த ஜூலை மாதத்துல. இந்த சூரியன் புதனும் சேர்க்கை, சூரியன் குரு சேர்க்கை, இந்த ரெண்டுமே நல்லது இந்த மாதம் முழுவதுமே. ரெண்டாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் ஆட்சியும் இந்த மாதம் முழுவதும் எக்ஸ்ட்ராடினரி. அப்போ இது எப்படி ஒரு பலனாக நம்ம எடுத்துட்டு போகலான்னு கேட்டீங்கன்னாங்க, நாம முயற்சி பண்ணோம்னா செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை நம்ம கட்டுக்குள்ளார இருக்கும். சந்திப்புகள் நன்றாக இருக்கும், பேச்சுவார்த்தை அருமையா இருக்கும், பணம் சம்பாதிக்க முடியும், மரியாதையை சம்பாதித்துக் கொள்ள முடியும், வாழ்க்கையை அழகாக எடுத்துட்டு போயிடலாம். ரொம்ப எளிது. மூன்றே மூன்று வார்த்தையை வாழ்க்கையில பயன்படுத்துங்க. எப்பொழுதுமே தெளிவா இருங்க. என்ன தவறு நடந்தாலும் என்ன பிரச்சனை இருந்தாலும் மனது தெளிவா இருக்கணும். உங்க மனது வந்து நல்லது கெட்டதாகவோ கெட்டது நல்லதாகவோ மனதுக்கு வரக்கூடாது. அப்படின்னா நீங்க ரொம்ப கோபமா இருக்கிறீங்க, பயந்துட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். நீங்க பயப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. அதுக்கு பதிலாக நீங்க கூலா மனது தெளிவா இருக்கணும். அதே மாதிரி மனது அமைதியா இருக்கணும். அப்ப எப்பொழுதும் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள், தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில ஜெயிக்கிறது ஈஸி. அப்ப அந்த ரெண்டாம் வீட்டு சுக்கிரனை நீங்க பயன்படுத்துறதுக்கு தெளிவாகவும் அமைதியாகவும் இருந்தா அந்த அந்தஸ்து, மரியாதை, செல்வம் அழகாக உங்களுக்கு வந்துருது. எடுக்கிற முடிவுல ஜெயிச்சிடறீங்க. அந்த மூன்றாம் நாலாம் வீட்டுல புதனோட போய் அந்த சூரியன் சேர்ந்த உடனே இந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து உங்களால் ஓரளவுக்கு சந்தோஷமா நிம்மதியாக இருக்க முடியும். ஈவன் தான் புதன் கெட்டவன் மேசராசிக்கு மூன்றுக்கும் ஆறுக்கு அதிபதி நாலாம் வீட்டில் இருந்தால் சந்தோஷத்தை பறிப்பான். அது பதினாறு ஜூலை வரைக்கும். ஆனால் பறிக்க மாட்டான். ஏன் தெரியலாங்க, மூன்றாம் வீட்டில் சூரியனும் குருவும் சேர்ந்து இருப்பான் பதினாறு ஜூலை வரைக்கும். அப்போ அவன் வந்து தைரியத்தையும் வெற்றியும் தர பொழுது அந்த சுகக்கேடை குறைச்சிருவான். அப்போ நீங்க தெளிவா இருந்தீங்கன்னா சந்தோஷம் உங்களுக்கு கேரண்டி தான், உறுதியா கேரண்டி. மனதை தெளிவா வச்சுக்கோங்க, லேசா வச்சுக்கோங்க, கொஞ்சம் தைரியமா வச்சுக்கோங்க, நீங்க ஜெயிச்சிடறீங்க. அடுத்த பாயிண்ட், அஞ்சுல செவ்வாயும் அந்த கேதுவும் கொஞ்சம் ஏமாந்தா பெயர் புகழ் மரியாதைக்கு கேடு வரலாம். உங்க குழந்தைகளோட உங்களுக்கு சிக்கல்கள் வரலாம். ஈவன் உங்களுடைய நண்பர்களோட மனைவியோடையும் சிக்கல்கள் வரலாம். ஸோ இந்த மாதிரி ஈவன் ஏன் ரெண்டு குறி சுக்கிரன் ஏழு குறி சுக்கிரன் ரெண்டாம் வீட்டில் ஆட்சின்னு சொன்ன பிறகும் ஏன் மனைவியோட உங்களுக்கு சிக்கல் வரலாங்கிறனா, அந்த ஏழரை சனி வந்துங்க வாழ்க்கை துணையோட பிரச்சனையை கொண்டு வரும், பார்ட்னர்ஸோடையும் லைஃப் பார்ட்னர்ஸோடையும் பிரச்சனையை கொண்டு வரும். ஏழரை சனி கிளியராக இயங்குறான் இப்போ ஆக்சுவலாக. அந்த துன்பம் உங்களுக்கு வந்து தொந்தரவை தருதுன்னு நம்ம எடுத்துக்கலாம் இந்த ஜூலை மாதத்துல. அப்போ குழந்தைகளோடையும் மனைவியோடையும் நீங்க அனுசரிச்சு போங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அது நல்லது. ஃபைன் நம்பர்லே அடுத்த நிலைக்கு போறதுக்கு முன்னால நீங்க என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்க. எப்பொழுதும் நான் சொல்றதுதான், என்னோட அனைத்து வீடியோக்களையும் பாருங்க. ஜோதிடத்து மேல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா என்னுடைய ஜாதக பலன் உங்களுக்கு அவ்வளோ அழகாக பயன்படும். நம்ம வந்து இனிமேல் இப்போலாம் வேற மாதிரி வந்துட்டோம். லைஃப்லாம் ரொம்ப ஈஸி பிரதர். வாழ்க்கையில செத்து பொழைச்சிட்டோம்னா அதுல தப்பிச்சிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப எளிது. இப்போ ஒரு பொண்ணு மாசமாகி குழந்தை பெற்றுக்கிறான்னு வச்சுக்கோங்க, அப்படியே அந்த மாதம் அதிகமாக அதிகமாக ரெண்டாவது மாதம் மூணாவது மாசமே நடையெல்லாம் தளர்ந்து போயிடும். நாலாவது மாதம் ஐந்தாவது மாதம் ஒழுங்காக சாப்பிடக்கூட முடியாது. ஐந்தாவது மாதம் ஆறாவது மாதம் ஏழாவது மாதங்கிறது உடம்பெல்லாம் வலிக்கும், கஷ்டமாக இருக்கும், தூங்க முடியாது. எட்டாவது மாதம் ஒன்பதாவது மாதங்கிற பொழுது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவீங்க நீங்கள். ஆனால் ஒரு குழந்தை வயிற்றுல இருக்கிற அந்த நிம்மதி உங்கள்கிட்ட இருக்கும். அதே ஒன்பதாவது மாதம் பத்தாவது மாதம் அந்த குழந்தையை பெற்றிருக்கிறது ரொம்ப ரொம்ப வலிக்கும். ஆனால் கிரேட்டான ஒரு குழந்தை உங்கள் கையில் இருக்கும். நம்ம வாழ்க்கையே அப்படித்தான். ஒரு விஷயத்தை உங்களால் சமாளிக்க முடியலன்னா எப்படியா ஜமாளிச்சிட்டிங்கன்னா சொர்க்க வாழ்க்கை பிறந்துடும். அதுதான் என்னுடைய கைடன்ஸ். நீங்கள் ஜமாளிக்க முடியாத இடத்துல இருந்தீங்கன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைடு பண்ணுறேன். எதற்காக சொல்கிறேன்னா நண்பர்களே, ஜாதகத்தை பார்த்துட்டும் போகலாம். அல்லது ஜாதகம் பார்க்கறதுக்கு ஃபீஸ் பண்ண முடியலன்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, நான் ஒரு விஷயம் தெளிவாக இருக்கேன், ஒரு தியானம் இருக்கு. லட்சத்தில் ஒருத்தராக நான் என்னால் யாரை வேணாலும் மாற்ற முடியும். ஜஸ்ட் ஒரு மூணு நாலு நாள் நான் உங்களை கோச் பண்ணால் போதும். நிறைய பேர் அந்த ஃப்ரீயாக வெற்றி வெற்றி பிளானை வந்து எங்களோட தியானத்தை கற்றுட்டு லவ்லியாக எங்களோட டிராவல் ஆகிறாங்க. நாங்களாம் ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸாக மாறிக்கிட்டோம். ஒரு சகோதர சகோதரியாட்ட எங்களோட டிராவல் பண்ணுறாங்க. நாங்களும் ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்டாக வாழ்க்கை எடுத்து போயிட்டு இருக்கோம். நீங்களும் அந்த டீம்ல வந்து சேர்ந்து நீங்கள் டிராவல் ஆகிக்கலாம். ஒரு பாயிண்ட், ஒரே மாசத்துல பத்து பதினேழு மடங்கு மனத்தெளிவையும் லட்சத்தில் ஒருத்தராக மாறக்கான முயற்சியும் பழிக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது மாசம் மூணாவது மாசத்துல பணம் ஃப்ளோட்டிங் மற்றது நம்பிக்கை வெற்றியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அப்படி நம்பிக்கை வெற்றி வரும்போது எனக்கு பே பண்ணுங்க. அதன் பிறகு ஜாதகத்தை பார்த்துட்டு நம்ம பாலாஜி பிளானுக்கு போயிடலாம். ஒரே வருடத்துல சம்பாரிச்சு போட்டு உட்காந்துக்கலாம். ரெஸ்ட் ஆஃப் your life நீங்க வேலையை செய்ய வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு என்னால் உங்களை வெற்றி அடைய செய்ய முடியும் மனதினால். நான் சொல்ற விஷயத்தை எடுத்து போய் சைக்காலஜிஸ்ட் கேட்டேன்னா அவர் சரிம்பார். நம்ம வீடியோ காலை பேச போறோம், ஜூம் காலில். யாராக இருந்தாலும் இனிமேல் என்னால் ஜெயிக்க வைக்க முடியும். நான் வேற ஸ்டேஜுக்கு வந்துட்டேன். இனிமேல் இந்த சும்மா தேவையில்லாத மெயிலுக்கெல்லாம் பதில் சொல்கிறது அல்லது த தவறான கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்கிறது, நான் தான் ஃப்ரீயாகவே சொல்லி தரங்கிறேன், பணமே வாங்காமல். எவன் செய்வா யோசிச்சு பாருங்க, நான் செய்கிறேன். ஆனால் என்னுடைய ஐடியா ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு சொல்லிக் கொடுத்து ஜெயிக்க வச்சுட்டு அந்த ஆயிரம் பேர்த்தர் செட்டில் ஆயிரும். இதான் என்னுடைய ஐடியா. பட் எத்தனை பேர் என்கிட்ட வந்தீங்கனாலும் அத்தனை பேர்த்துக்கு ஃப்ரீயாக சொல்லிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் சில மாதங்கள் அவங்க இன்னும் வேகமாக ஜெயிக்கணும்னா அப்போ பணம் இருக்கிறத பே பண்ணிங்கன்னா இன்னும் வேகமாக ஜெயிச்சுட்டு போயிடலாம். நம் தலைவிதி மட்டும் இல்லை, இந்த உலகத்தின் தலைவிதியை நம்மளை மாற்றி எழுத முடியும். அந்த மாதிரி என்னால் தியானத்தில் வர முடியும். ஏன் இந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறேன்னா, மேச ராசிக்கு லைஃப் பார்ட்னரால பிரச்சனை, அளவுக்கு அதிகமான செலவுகள், பார்ட்னர்ஸ்னால பிரச்சனை, பெயர் புகழ் மரியாதைக்கு கேடு, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில யுத்தங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில தோல்விகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் காயம், மனக்காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாசத்துல நியூ இயர் ப்ரெடிக்ஷன் போட்டிருந்தேன். தேர்ட் வேர்ல்டு வார் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அல்லது உலகத்துல ஈரான்னால வரப்போதா, ரஷ்யா உக்ரைன் வார் ஈவன் ஒஸ்டா போய் ஏதாச்சும் நியூக்ளியர் பாம் மாதிரி போட்டு அந்த தேர்ட் வேர்ல்டு வார் மாதிரி போயிருதா, எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு அது இரநூறு பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம எல்லாரும் கவனமாக இருக்கணும். மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. மூன்று பேர்த்துல ஒரு ஆள் தடுத்து நிறுத்தப்படலாம்னு நான் சொன்னேன். ஒரு ஆள் முழுமையாக தடுத்து நிறுத்தப்படலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல. ஏன்னா ராகு தப்பா இருக்கான். மூன்று பேர்த்துல இன்னொரு ஒரு ஆள் ஒருவேளை சிக்கினாலும் சிக்கிடுவார். மூன்று பேர்த்துல தேர்ட் ஃபெலோ எக்ஸ்ட்ராடினரி லைஃப் வாழ போறான். அப்ப இந்த உலகம் ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது பர்சன்டேஜ் மிகப்பெரிய ஆபத்துக்கு உள்ளாகுன்னு சொன்னேன். இப்போ அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. இந்த இஸ்ரேல் ஈரான் ஈரான் வார் பாருங்க. நீங்க அதே மாதிரி உக்ரைன்ல ரஷ்யா உள்ள உள்ள பூந்து அடிக்கிறது பாருங்க. உக்ரைன் வந்து அந்த ரஷ்யாக்களை பூந்து அடிச்சது பாருங்க. இதெல்லாம் கமிட்டடா வர்ற மேஜர் ப்ராப்ளம்ஸ். அதான் டெஸ்டினி. உலகத்தின் தலைவிதி சரியாக இல்லை. அது நம்ம தலைவிதியை மாற்றி அமைச்சிரும். நம்மளும் சிக்கலை சிக்கிக்கிறோம். எங்கூட டிராவல் பண்ணினா இதெல்லாம் இருக்காது. நம்மள ஜாலியாக கூத்தடிச்சுட்டு சந்தோஷம் நிம்மதியா நல்ல முறையில நேர்மையான வழியில பணத்தை சம்பாரிச்சுட்டு நம்ம அழகா போயிட்டு இருக்கலாம். அதற்கு நான் உங்களுக்கு பயன்படுவேன். என்னோட வாங்க, நம்ம டிராவல் பண்ணுவோம். அது ஃப்ரீ தியானம், பெய்ட் தியானம், பெய்டு அஸ்ட்ராலஜி எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். We will be together. எனக்கு அதுதான். நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு தான் உங்களுக்குலாம் கிடைப்பேன். ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு. அதுக்குள்ளார நான் புக்ஸ் எழுதுறதுக்கும் லைஃப்ல வேற மாதிரி லீடு எடுக்கிறதுக்கும் நான் போயிடுவேன். ஏன்னா நான் ஒரு ஐநூறாயிரம் பேர்த்த ஜெயிக்க வச்சிருவேன். என்னோட எய்மே ஆயிரம் பேர்த்த ஜெயிக்க வச்சு அந்த ஆயிரம் பேர்த்தோட வாழ்றது. அதுல ஒருத்தராக நீங்க வர்றதா இருந்தா வாங்க. அல்லது ஃப்ரீயா கத்துட்டு உங்க வாழ்க்கையை பார்த்துட்டு சந்தோஷம் போய் எங்கேயோ வாழ்ந்துக்கு நீங்க நல்லா இருங்க. எனக்கு வந்து அது பெரிய புண்ணியம். நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா என் குழந்தை குட்டி ஜெயிச்சிருவான். ஸோ ராயல் லைஃப் காத்துட்டு இருக்குது மேசராசிக்கு என் மூலமா. இல்லைன்னா நீங்க டிஃபெண்டிங்காக போக போறீங்க. கவனமா இருங்க. ஜாதகத்தை பாருங்க, அல்லது எங்கிட்ட வாங்க, நம்ம பேசுவோம், பண்ணுவோம். நன்றி அம்மா. நன்றி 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 நன்றி.